ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதாவது லிப்டன் தேயிலை கம்பெனியின் ஒரு தொழிலாளர் 1890லலாம் அவருடைய காலங்கள் இருந்தது. பெரிய பாய்மர கப்பல் போட்டியிலெல்லாம் பதக்கங்கள் எல்லாம் வென்று பேர் புகழ் ஈட்டியவர். டோர் டெலிவரி ஆரம்பித்தார். பெரிய கணக்கராக இருந்தார். பயங்கரமாக சம்பாத்தியம் பண்ணார். 1890லலாம் இலங்கையில் வந்து அந்த தேயிலை தோட்டங்களை நிறுவினார். நான் இலங்கைக்கு 14 முறை போயிருக்கிறேன். தேயிலை தோட்டத்துக்கு போயிருக்கேன். Up countries, Kandy, Badulla, Maskeliya, Nuwara Eliya, Hatton, உலகத்தில் அநேக நாடுகளுக்கு போயிருக்கிறேன். நான் குடித்த பிளாக் டீ இலங்கை மாதிரி சூப்பர், வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. Lipton company owner. ஆமாம், இந்தியாவில் தமிழ்நாட்டில் அந்த ஆட்களை கொண்டு போய் அங்கே நிறுவி பயங்கரமான தேயிலை தோட்டங்களை உருவாக்கினார். பல லட்சக்கணக்கான ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நிறைய சம்பாத்தியம் பண்ணார். லிப்டன் அப்படின்னா தெரியாதவங்க இல்லை அந்த காலங்களில். அவ்வளோ ஃபேமஸானவராக இருந்தார். சரித்திரத்தில் வாசித்து அறிந்து கொண்டேன். அவர் மரிக்கும் தருவாயில் அவர் சொன்னார், என்னுடைய எல்லா பரிசு பொருட்களையும் அந்த ரட்சிப்புக்காக நான் தானமாய் தர விரும்புகிறேன். எனக்கு பரிசு பொருட்களை பார்க்கிலும் இயேசு தருகிற ரட்சிப்பு தேவை, முடியலே அந்த பரலோகத்தை சுதந்திரிக்க போக வேண்டும் என்று சொன்னாராம். தேவனுடைய வார்த்தையை வாசி கேட்கலாமா?
மார்க் 8:36.
மார்க்கு 8:36.
மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும்
உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் ஆமென், அவனுக்கு லாபம் என்ன?
தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
ஜீவனை நஷ்டப்படுத்தினால். கவனிங்க, ஜீவன் என்ன? வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. கோடி இருக்குதே, ஏன் கொடுத்துட வேண்டியதுனே, ஏன் மருத்துவமனை கைவிட்டுச்சு? 70-80 வருஷம்தான், அதுக்கு மேலே கஷ்டம். ஐஸ்வர்யமோ பணமோ ஜீவன் அல்ல, கிறிஸ்து ஜீவன். அவர் தருகிற பரலோகம் நித்திய ஜீவன். ஹல்லேலூயா. உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவருக்கு லாபம் என்ன? சிந்தையோடு வாழுங்கள். ஆமென், சிந்தையோடு வாழுங்கள். முடிவில் ஒன்று பரலோகம் அல்லது நரகம். பரலோகத்துக்கு போகிற ஒரே வழி இயேசு கிறிஸ்து. இயேசுவை சார்ந்து வாழுங்கள். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். பைபிளில் 8100 வாக்குத்தத்தம் இருக்கிறது. ஆனால் தலை சிறந்த வாக்குத்தத்தம் நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். இந்த அறிவோடு உணர்வோடு வாழுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஆண்டவரை, உலகம் முழுதும் ஆதாயப்படுத்திருக்கலாம், எங்கள் ஜீவனை நஷ்டப்படுத்திட்டால் லாபமே இல்லையா? அந்த அறிவோடு வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.